கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி பக்கத்தில் அத்திப்பாளையமில் ராரியா குரூப்ஸுங்கிற கம்பெனி ஜெட்டா கார்டனியாங்கிற பேரில் 28 ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக DTCP and RERA approved gated community project அமைச்சு அதில் சைட் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த லேஅவுட்டில் மினிமம் 1.5 சென்ட்ல இருந்து மேக்ஸிமம் 10 சென்ட் வரைக்கும் சைட் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான east facing, north facing, north east corner site எல்லாமே இருக்குது. நம்ம ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச சைட்டை நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட்டில் என்னென்ன Amenities கொடுத்துருக்காங்கன்னா, Grand entrance arch, fully gated community, 24x7 security and CCTV camera surveillance, 33 feet wide tar road, overhead water tank, drainage facility, 8 feet compound wall, solar street light, EB connection, children park, walking track, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் Tree Plantation, இந்த மாதிரி நிறைய Amenities கொடுத்துருக்காங்க. GKD Matriculation Higher Secondary School, Einstein Public School, Swatantra Devi High School, Gurukulam International School, Sri Ranganathar Institute of Engineering and Polytechnic College, KGISL campus, Kumaraguru College, LMW company, Pricol company, Krishnathan Hospital, GJ Hospital, இந்த மாதிரி நிறைய schools, hospital, super market, bus stop, ATM, IT park, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மொத்தம் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ், அத்திப்பாளையம் டு வீரபாண்டி ரோட்டில் மிடில் இருக்குது. இது வந்து செகண்ட் என்ட்ரன்ஸ், அத்திப்பாளையம் டு சாமநாயக்கன்பாளையம் ரோட்டில் மிடில் இருக்குது. இங்கேயும் ஒரு பெரிய ஆர்ச் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க. இந்த லேஅவுட்டில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் 6.75 Lakhs. Price வந்து நெகோஷியபிள். சைட் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை வீடு வேணும்னு கேட்டால் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. 1 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இன்க்ளூடிங் லேண்டு வந்து 22 Lakhs. 2 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 28 Lakhs. 3 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 33 Lakhs. Saravanampatti ID பார்க்கில் இருந்து இந்த லேஅவுட் ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ IT park பக்கத்தில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேஅவுட் உங்களுக்கு சூட் ஆகும். ப்ராஜெக்ட்டுக்கு ரெண்டு பக்கமும் ரோட்ஸ் இருக்குது. ஸோ இது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது ஏற்ற இடமா இருக்குது. இவங்களுடைய ப்ராஜெக்ட் அத்திப்பாளையம் மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி, குருமம்பாளையம், கோவில்பாளையம் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. நமக்கு எந்த லொக்கேஷனில் பிடிச்சிருக்கோ நம்ம புக் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.